அன்பார்ந்த நேயர்களே, இந்த 2025ஆம் ஆண்டு அனைவருக்கும் நல்ல வளமும் நலமும் தந்து அருள அன்பார்ந்த வாழ்த்துக்கள். இந்த 2025ஆம் ஆண்டில் முப்பெரும் பெயர்ச்சிகளான சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி ஆகிய மூன்று பெயர்ச்சிகள் நடக்கின்றன. இவ்வாறு மூன்று பெயர்ச்சிகள் நடக்கும் ஆண்டு 2-3 வருடங்களுக்கு ஒரு முறையே நிகழும். மற்றபடியாக பார்க்க போனால் 1.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, அதாவது பொதுவாக 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அல்லது சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இவ்வாறே நடைபெறும். பொதுவாக பார்க்க போனால் இந்த மூன்று பெயர்ச்சிகளால் 12 ராசிகளுக்கும் நல்ல பயன்களும் சில தடங்கலான சில பேக்வேர்டான பலன்களும் நடைபெற இருக்கின்றன, உண்டு பண்ணும். இது தவிர இந்த முப்பெரும் கிரகப் பெயர்ச்சியால் ஏற்படும் பாதிப்புகளும் மாற்றங்களும் மற்றும் அதிசய செயல்களும் தடைகள் தட்டுப்பாடுகளும் அனைத்து 12 ராசிக்காரர்களுக்கும் சிறிது சிறிது நடக்க செய்யும். இது பொதுவான 60% அமைப்பை உடைய பொது பலனே ஆகும். மற்றும் 40% பலன்களை நமது அவரவர்கள் ஜாதகப்படியே நாம் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். மற்றபடி இதை முழுவதும் 100% நடக்கும் என்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த மூன்று பெயர்ச்சிகளில் சனி பகவான் தனது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கும், ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். குரு பகவான் அவர்கள் தனது ஒரு வருட நகர்வாக ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். இது அவர்கள் ராசிக்கு உகந்தது போல் நற்பலன்களையும் மற்றும் சிறு சிறு தடங்கல்களையும் வேறுபாடுகளையும் உண்டு பண்ணும், சிறு சிறு தடைகளையும் உண்டு பண்ணும். இவ்வாறு இருக்கும் அவரவர்கள் சாதகங்களுக்கு எந்த இடத்தில் அமையப்பெறுகிறார்கள் என்பதை வைத்தே அவர்களுக்கு நற்பயன்களையும் தடங்கல்களையும் ஏற்படும் சில தட்டுப்பாடுகளையும் உண்டு பண்ணும். இந்த பெயர்ச்சியினால் பெரும் பயன் பெறக்கூடிய ராசிகள் என்று பார்த்தோமானால் முதலாவது இடத்தை பெறுவர் ரிஷப ராசிக்காரர்கள் என்று சொல்லலாம். 2 கடக ராசிக்காரர்கள், மூன்றாவதாக மிதுன ராசிக்காரர்கள் வருகின்றார்கள். துலாம் ராசி, விருச்சிக ராசி மற்றும் மகர ராசிக்காரர்களும் இந்த மிகவும் பயன்பெறக்கூடிய 6 ராசிகளிலே வருகிறார்கள். மற்ற 6 ராசிக்காரர்களும் அதற்காக நன்மையை பெறமாட்டார்கள் என்று சொல்ல முடியாது. இவர்கள் ரேங்க் வைஸ், அடிப்படை வைஸ் பார்க்கும்போது இவர்கள் 6 பேரும் முதலிடத்தில் வருகிறார்கள். இவர்களுக்கு பின்பாக வரக்கூடியவர்கள் மற்ற 6 ராசிக்காரர்களாக மாறுகிறார்கள். இதில் அந்த மற்ற 6 ராசிக்காரர்களை பார்க்கும்போது அவர்களுக்கு சிலருக்கு கண்ட சனியும், சிலருக்கு ஏழரை சனியும், சிலருக்கு அர்த்தாஷ்டம சனியும் அஷ்டம சனியும் இவை போன்ற சில இடர்பாடுகள் வருவதால் அவர்கள் சற்று பின்தங்கி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அவர்களுக்கு அந்த தடையை அந்த வாழ்க்கையில் செம்மைப்படுத்தவும் அவர்கள் சீராக செல்வதற்கும் உகந்ததாக அமையும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. இது தவிர மற்ற ராசிக்காரர்களுக்கும் நல்லதே நடக்கும். ஆகவே எந்த பயமும் கொள்ள வேண்டியதில்லை. இந்த பலன்கள் 2025 பிப்ரவரி மாதத்திலிருந்து நிகழ பெறும் என்பதை நாம் கணக்கில் கொள்ள வேண்டும். மீன ராசி நேயர்களே, இந்த 2025ஆம் ஆண்டில் 3 பெரும் பெயர்ச்சிகளால் தாங்கள் எல்லா சிக்கல்கள் சிரமங்களிலிருந்தும் விடுபடுவீர்கள். ஏழரை சனியின் விரயத்திலிருந்து படாத பாடுபட்டு கொண்டிருந்த நீங்கள், என்ன செய்வதென்று திகைத்து கொண்டிருந்த நீங்கள் நல்ல ஒரு திருப்பத்தையும் நிம்மதியையும் பெருமூச்சையும் விடுவீர்கள். வருகின்ற 29/3/2025 அன்று சனி பகவான் தனது கும்ப வீட்டிலிருந்து பெயர்ச்சியாகி தங்களின் ராசியான மீனத்திற்கு ஏழரையின் இரண்டாம் கட்டமான ஜென்ம சனியாக பெயர்ச்சியாகின்றார். ஏழரை சனியின் கடுமையை தாங்கவில்லை என்று பணத்தாலும் மனதாலும் மற்றும் சுற்றத்தார்களாலும் சிரமப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல ஒரு விமோச்சனமாகவும் நல்ல ஒரு திருப்பமாகவும் சிறந்த பயிற்சியாகவே இது அமைகின்றது. எடுத்த உடனே ஒரு பெரிய முன்னேற்றத்தை எதிர்பார்க்க முடியாதுதான். இருந்தாலும் சிறிது சிறிதாக தங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிலையை, நல்ல ஒரு வெளிப்பாட்டை தங்களுக்கு உணர்த்தும் நல்ல வழியை இது கொண்டு செல்லும். சனி பகவான் தன் பெயர்ச்சியின் மூலமாக மூன்றாம் பார்வையாக தங்களின் மூன்றாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக தங்களது ஏழாம் இடத்தையும், பத்தாம் பார்வையாக தங்களின் தொழில் சாணமான 10ஆம் இடத்தையும் பார்வையிடுகின்றார். அதே வேளையில் குரு பகவான் வருகின்ற மே மாதத்தில் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி தங்களது ஐந்தாம் பார்வையாக தங்களின் எட்டாம் வீட்டையும், ஏழாம் பார்வையாக தங்களின் 10ஆம் இடத்தையும் ஒன்பதாம் பார்வையாக தங்களின் விரயஸ்தானமான 12ஆம் இடத்தையும் பார்வையிடுகின்றார். இவரின் பார்வையால் தங்களின் சனிப்பெயர்ச்சியின் ஏற்படக்கூடிய பல இன்னல்களும் இடைஞ்சல்களும் குருவின் பார்வையால் பெரும்பான்மையான நன்மையே பயக்கக்கூடியதாக அமைகின்றது. இவை இரண்டையும் கணக்கில் வைத்து பார்த்தோமானால் கூட தங்களின் விரயங்கள் கட்டுக்குள் வரும், பணவரவுகள் மேம்படும், அலைச்சல்கள் குறையும், உறவுகள் மேம்படும். குருவின் பெயர்ச்சியால் தங்களுக்கு ஏழரை சனியின் தாக்கங்கள் அனைத்தும் தவிடு பொடியாகி நிறுத்தப்பட்டு உங்கள் மெய்க்காவலனாக மெய்க்காப்பனாக வாழ்க்கையில் அழைத்து செல்வார் குரு பகவான். பணவரவில் குறை இருக்காது. தேக்கமடைந்த தொழில்களில் வளர்ச்சி உண்டாகும், ஆரம்பமாகும். கடன்கள் குறையும். அதே வேளையில் தாங்கள் உடல் நலனை கவனம் செலுத்த வேண்டும். இந்த ஏழரை சனியினால் தங்களுக்கு குருவின் வீட்டிற்கு சனி பகவான் வருவது உங்களுக்கு ஒரு வகையில் நல்லதே. வேலை செய்யும் இடங்களில் தாங்கள் வாய்ப்பேச்சை குறைத்து செயல்களில் கவனம் செலுத்த வேண்டும். இல்லை என்றால் வம்பு தன்னாலே தங்களை வந்து அடையும். பிள்ளைகள் படிப்பு செலவு, திருமணம் மற்றும் வைபவ செலவுகளில் தாங்கள் அதிகம் பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். வீடு வாங்குதல், சொத்து வாங்குதல் போன்ற செலவுகளும் தாராளமாக செய்யலாம். எது எப்படி இருந்தாலும் தாங்கள் ஏப்ரல் மே மாதங்கள் வரை சற்று கவனமுடன் இருப்பதே நல்லது. தாங்கள் ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை 6 எள் விளக்கு ஏற்றி தரிசனம் செய்து வருவது நல்லது. சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து பெருமாள், ஆஞ்சநேயர் மற்றும் விநாயகர், நவக்கிரகம் இவற்றில் ஏதாவது ஒன்றை நன்கு தரிசனம் செய்து வருவது தங்களது இந்த ஏழச்சனியின் பெயர்ச்சிக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை தந்து நாங்களுக்கு நல்ல வரவையும் நிம்மதியையும் மன அமைதியையும் பெற்றுத் தருவதில் எந்த குறையும் இருக்காது. வணக்கம், நன்றி.